ராஜாராமா, உள்ள வரலாமா? ராஜாராமா, உன் பர்மிஷன் இல்லாம உள்ள வந்தது அவ்வளவா நாகரிகம் இல்லை இல்லையா ராஜாராமா? ஆனா இவ்வளவு தூரம் நீ மாறுவேன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை.
என்ன சொல்ற?
என்ன ராஜாராமா, எல்லா விஷயத்தையும் சைலண்டா பண்ணிட்டு இந்த பூனையும் பாலை குடிக்குமாங்கிற மாதிரி உட்கார்ந்துருக்கியே, உன்னுடைய நடிப்புக்கு என்னுடைய பாராட்டுக்கள். ஆனா நீ என்னதான் நடிச்சாலும் கடவுள் ஒவ்வொரு கட்டத்திலையும் உன்னை என்கிட்ட காட்டி கொடுத்துடுறார், பாத்தியா?
எனக்கு வேலை இருக்கு. எதுக்காக வந்தியோ சொல்லிட்டு கிளம்பிட்டே இரு.
என்ன ராஜாராமா, ரெண்டு இடத்தையும் ஒரே இடமாக்கிட்டோங்கிற திமிர்ல பேசுறியா? என்ன பாக்குற? இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்னா எல்லாத்தையும் கண்ணால பார்த்துட்டு தான் வரேன்.
ஏய், என்னாச்சு உனக்கு? ஏன் என்ன நம்ம உளறி கொட்டிட்டு இருக்க?
ரெண்டு ஃபேமிலியும் ஒரே ஃபேமிலி ஆக்கிட்டியே, பலே கில்லாடி நீ ராஜாராமா. அனு வீட்டு வாசல்ல அனுவையும் பல்லவியும் பார்த்தேன். ரெண்டு பேரும் சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்த உடனே எனக்கு ஷாக் ஆயிடுச்சு.
என்ன சொல்ற?
அது எப்படி ராஜாராமா இவ்வளவு பெரிய உண்மையை சொல்றதுக்கு உனக்கு தைரியம் வந்தது? அதுவும் இல்லாம ரெண்டு பேருக்கும் பிரச்சனை இல்லாம எப்படி சரி கட்டின?
நானே பிரச்சனை மேல பிரச்சனை இல்ல சிக்கி சின்ன பின்னமாயிட்டு இருக்கேன். உனக்கு கிண்டலா இருக்கா? வீட்டுல ஏதாவது உண்மை வெடிக்கிறதுக்கு முன்னால நான் போயாகணும். உன்னை அப்புறமா பாக்குறேன்.
அப்போ அனுவுக்கும் பல்லவிக்கும் உன்னை பத்தின ரகசியத்தை நீ சொல்லலையா?
இல்ல,
சொல்லலையா? நான் பயந்தே போயிட்டேன், என்னடா நம்ம பொழப்பு நாரி போயிடுச்சேன்னு. நல்ல வேளை ஆண்டவன் என்னை கைவிடலை. ராஜாராமா, இப்ப என்ன அவசரம்? உட்கார், கொஞ்சம் நிதானமா பேசுவோம்.
இத பார், உண்மையை சொல்ல முடியாத நிலைமையில நான் இருக்கிறது எனக்கு பிரச்சனை, உனக்கு பொழப்பு. பொறுக்கிக்கோ, சந்தோஷமாயிரு.
ராஜாராமா, உன்னோட பயந்தாண்டா எனக்கு பணம்.
என்னடி ஸ்ரீ, ஓ ஆளை டெய்லி பாக்குறியா? என்ன சொல்றாரு?
ஏய், ஆளுகள்லாம் சொல்லாதடி, அவர் உனக்கு அண்ணன்.
என்னடி சொல்ற, அண்ணனா?
ஆமா, ஃப்ரெண்டோட லவர் அண்ணன் தானே.
பயங்கர உஷாருடி நீ. சரி ஓகே, என் அண்ணன் கார்த்திகை டெய்லி மீட் பண்றியா?
டெய்லி மீட் பண்றேமா பாசமலர் தங்கச்சி.
வாமா நிவேதா, எப்ப வந்த?
ஆண்டி இப்பதான் ஆண்டி வந்தேன்.
உட்காருமா.
ம், எப்படி ஆண்டி இருக்கீங்க? உங்களை அங்கிள் எல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமாமா, அங்கிள் பிசினஸ்ல கொஞ்சம் பிஸியா இருக்காரு.
ஆ
நான் வீட்டுல இருப்பேன். வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சா கோயிலுக்கு போயிட்டு வருவேன்.
ம்.
காலாகாலத்துல இவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டோன்னு வச்சுக்கயேன், நான் நிம்மதியா இருப்பேன்.
ஏமா, வீட்டுக்கு வர எல்லார்கிட்டயும் என் கல்யாணத்தை பத்தி புலம்பியே ஆகணும்னு ஏதாவது சத்தியப்பிரமாணம் எடுத்திருக்கியா? யாருக்கு என்ன பதில் சொல்லணும்னாலும் சுத்தி சுத்தி என் கல்யாண பேச்சிலேயே வந்து முடிக்கிறியே.
ஏன் கவலை எனக்குடி.
ஏன் அதோட நிறுத்திட்ட? வயசு பொண்ண வீட்டுல வச்சுக்கிட்டு இருக்கிறது வயித்துல நெருப்பு கட்டின மாதிரியே இருக்குன்னு வழக்கமா ஒரு பஞ்ச் டைலாக் சொல்வியே, அதையும் சொல்லிட.
ம்,
ஏய் என்னடி ஸ்ரீ, அம்மா எவ்வளவு கவலையா பேசிட்டு இருக்காங்க, நீ என்னடானா கிண்டல் அடிச்சிட்டு இருக்க?
கேளுமா, நல்லா கேளு. நீ எல்லாம் கேட்டாவது இவளுக்கு புத்தி வரட்டும்.
ஆண்டி, இவளுக்கு எப்போ நல்ல புத்தி வந்தாச்சு. ஏண்டி ஸ்ரீ, நீ ஆண்டி கிட்ட விஷயத்த சொல்லவே இல்லையா?
ஏய், சும்மா ஏதாவது உளறாதடி, அப்புறம் நல்லா உத வாங்குவ.
ஆண்டி நீங்க கவலையே படாதீங்க, கூடிய சீக்கிரமே ஸ்ரீயே வந்து அம்மா எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு கேட்க போறா.
ம்,
என்ன ஸ்ரீ?
நீ நல்லா உத வாங்கதான் போற.
ஹாய், வணக்கம் ஆண்டி.
வாப்பா,
ஹாய் ஆதி.
ஸ்ரீநாத் இல்லையா?
வெளியே போயிருக்கான்ப்பா.
ஓகே ஆண்டி, அப்போ நான் கிளம்புறேன்.
ஆதி, என்ன உடனே போறீங்க?
ஆ,
ஏதாவது அர்ஜென்ட் ஒர்க்கா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க.
அப்புறம் என்னப்பா, உட்காரு, நான் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஓகே ஆண்டி.
நிவேதா இருமா, காஃபி குடிச்சிட்டு போலாம்.
சரி ஆண்டி.
உட்காருங்க.
என்ன நிவேதா, அந்த டிவிடி சாங்ஸ்லாம் கேட்டிங்களா?
ம், கேட்டுட்டு இருக்கேன். ரொம்ப ரேர் கலெக்ஷன்ஸா இருக்கு. ரொம்ப thanks ஆதி.
சரி, சங்கீத கலாநிதிகள் ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சிட்டீங்க. இனிமே எனக்கு இங்க இடம் இல்ல, நான் கிளம்புறேன்.
ஏங்க
ஏய் ஓவரா ஓட்டாத, அப்புறம் அடி வாங்குவ.
அப்புறம் நிவேதா, சினி சாங்ஸ்லாம் கேட்பீங்களா?
ஆ கேப்பனே, பிபி ஸ்ரீனிவாஸ் சாங்ஸ்னா ரொம்ப உயிர்.
அப்படியா? அவரோட எல்லா கலெக்ஷன்ஸும் என்கிட்ட இருக்குங்க.
அப்படியா? எனக்கு தாங்கல ப்ளீஸ்.
இதுக்கு எதுக்குங்க ப்ளீஸ்லாம் கேட்டுக்கிட்டு? என் வீட்டில் தான் இருக்கு, வந்து வாங்கிக்கங்க.
ஓகே.
என்ன ஸ்ரீநிதி, உங்கள் ஃப்ரெண்டை என் வீட்டுக்கு கூட்டு போகலாம்ல, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையா?
இல்ல இல்ல, தாராளமா கூட்டிட்டு போங்க.
ஏய் ஸ்ரீ, நீ வாயே.
சரி சரி.
ஏய், என்ன உன்ன மாதிரி வேலை வெட்டி இல்லாதவன் நினைச்சியா? நான் ஆபீஸ் போகணும், நீ ஏன் ஆதி கூட போ.
ம்.
இந்தாம்மா, எடுத்துக்கப்பா.
டேக். ஓகே நிவேதா, கிளம்பலாமா?
ம் ஓகே,
சரிங்க, நாங்கள் கிளம்புறோம்.
பாய்.
Okay Aadhi, bye.
ம்
Welcome to my car.
ஏன் ஆதி, முன் சீட்ல உங்க வருங்கால ஒய்ஃபை மட்டும்தான் உட்கார வைப்பேன்னு ஏதாவது சென்டிமெண்ட்ஸ்?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, வாங்க வந்து உட்காருங்க. வாங்க வந்து உட்காருங்க.
Okay, thank you. என்னாச்சு?
என்னாச்சுன்னு தெரியல, ஒரு நிமிஷம் இருங்க பார்க்குறேன்.
என்ன ப்ராப்ளம்?
அதான் பார்த்துட்டு இருக்கிறேன், ஒன்றுமே புரிய மாட்டேங்குது.
ஆதித்யா, நான் இந்த காரை இதுக்கு முன்னால எங்கேயோ பார்த்திருக்கேன். எங்க பார்த்தேன்னு தான் ஞாபகம் இல்ல. ஞாபகம் வந்துருச்சு. கரகாட்டக்காரன் படத்துல ராமராஜனு கவுண்டமணி வச்சிருப்பாங்களே, அந்த கார் தானே இது?
ஏங்க, ஏதோ வண்டி கொஞ்சம் ரிப்பேர் ஆயிடுச்சுனால ரொம்ப இன்சல்ட் பண்ணுறீங்களா? விட்டா அரை கிலோ பெருசம்பளத்துக்கு வண்டியை வித்துருவீங்க போல. என்னங்க நீங்கள்?
ஹலோ
சந்தோஷ், எங்கடா இருக்க?
சரிடா, கார் ரிப்பேர் ஆயிருக்கிற அந்த ஏரியா பக்கத்துல தானே அவன் வீடு இருக்கு?
ஆமாண்டா.
நான் வரேன். ரெண்டு பேரும் அவங்க வீட்டுக்கு தான் போறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அங்க வச்சு அவங்கள கையும் களவுமா பிடிக்கிறேன்.
சரிடா.
நீ அங்கேயே வெயிட் பண்ணு.
சரிடா. அனு, ஆ ஆ ஓ வந்துட்டீங்களா? எப்பங்க வந்தீங்க?
இப்பதான் வந்தேன். என்ன ஏதோ யோசனையில இருக்கு?
என் ஃப்ரெண்டு பல்லவி வந்திருந்தாங்க. அவங்க சொன்னதை யோசனை பண்ணிட்டு இருந்தேன். அவங்க சொன்னதை நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல. அவங்களுக்கும் அவங்க பையன் கார்த்திக்கும் எவ்வளோ நல்ல மனசு. ஆமாங்க, அவங்க பையன் கார்த்திக்கே சின்ன வயசுலயே அவனுக்கு எவ்வளோ பொறுப்பு, சோஷியல் சர்வீஸ் அது இதுன்னு மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுல ரொம்ப ஆர்வமா இருக்கான்.
அப்படியா?
எவ்வளோ நல்ல பையன் தெரியுமாங்க. இன்ஃபேக்ட் இந்த காலத்துல உலகமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறான்னா பாத்துக்கங்களேன். அப்படிப்பட்டவங்களுக்கு நிச்சயமா நம்ம ஏதாவது ஹெல்ப் பண்ணி ஆகணுங்க. என்னங்க சொல்றீங்க?
என்கிட்ட இருந்து என்ன உதவி எதிர்பார்க்கிற?
அந்த பையன் கார்த்திக்கு தெரிஞ்ச ஒரு ஆர்ஃபனேஜ் முகப்பேர்ல இருக்கான்.
நல்ல விஷயம். ஏதாவது பணம் டொனேட் பண்ணணும்னு நினைச்சுன்னா பண்ணிடலாம்.
பணம்லாம் இல்லைங்க. அந்த ஆர்ஃபனேஜ் ஏதோ லீஸ்ல இருக்க போல இருக்கு. அந்த லீஸ் டைம் முடியுதான். அது முடிஞ்சதும் இவங்களுக்கு ஷிஃப்ட் பண்றதுக்கு வேற இடம் கிடைக்கலையா. அந்த ஆர்ஃபனேஜ் நடத்துற பெரியவர் முகப்பேர்ல இருக்கிற நம்ம லேண்டை பார்த்துருக்காரு. அது அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எந்த இடம்? அம்மா உன் பேர்ல எழுதி வச்சாங்களே அந்த இடமா?
ஆ ஆமாங்க.
அந்த இடத்த நாம எப்படி விற்க முடியும்?
ஐயோ விற்கிறதுக்கு இல்லைங்க. இன்ஃபேக்ட் ஜஸ்ட் 6 மந்த்ஸ்க்கு டெம்பரரியா அந்த ஆர்ஃபனேஜ் அங்கே நடத்திக்கலாமான்னு அவங்க கேட்டாங்க.
இல்ல அனு, இந்த விஷயத்துல முடிவெடுக்க வேண்டியது நானும் நீயே இல்ல, அம்மா தான்.
சரிங்க, நான் வேணா அத்தையை போய் பார்த்து.
அம்மா கிட்ட சொன்னாலும் அம்மா இதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்ல, அந்த இடத்துல நம்ம லேண்ட் மட்டுமா இருக்கு, எவ்வளவு காலி இடங்கள் இருக்கு. வேற ஏதாவது இடத்த பாத்துக்க வேண்டியதுதானே.
ஐயோ இல்லைங்க, நான் ரொம்ப நம்பிக்கையா சொல்லிட்டேன். அவங்க யாரும் இல்லைங்க. பல்லவி எனக்கு நல்ல ஃப்ரெண்டு. பல்லவி, அவங்க பையன், அந்த ஆர்ஃபனேஜை நடத்துற அந்த பெரியவர் எல்லாருமே அந்த லேண்டை நம்மள் தான் தெரிஞ்சதும் எவ்வளவு சந்தோஷமாயிட்டாங்கன்னு தெரியுமா? ரொம்ப நிம்மதியாயிட்டாங்க. இப்போ அதெல்லாம் அப்படி கொடுக்க முடியாதுன்னு சொல்லி எப்படிங்க அவங்க நிம்மதியை கெடுக்க சொல்றீங்க? இது பாருங்க, பல்லவியும் அவங்க பையனும் எதுக்கு நம்ம வீடு தேடி வரணும்னு சொல்லுங்க. அவங்களுக்கு எந்த உள்நோக்கமும் இல்ல. நிராதரவா இருக்கிறவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறாங்க. அதுதான் அவங்க ஒரே நோக்கம். சரி, இதெல்லாமே உங்களுக்கு தெரியும். ஆனா அத்தை இதுக்கு ஒத்துக்க மாட்டாங்கங்கிறதுனால தான் நீங்க இதை வேண்டான்னு சொல்றீங்க, அதானே காரணம்?
ஆமா.
இது பாருங்க, அத்தைய ஒத்துக்க வைக்கிறது என் பொறுப்பு. அவங்க ஒத்துப்பாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யறோம்னு எடுத்து சொல்லி நிச்சயமா நான் அத்தை கிட்ட இருந்து பெர்மிஷன் வாங்கிடுறேங்க. அவங்களும் அதை புரிஞ்சுப்பாங்க. என்ன சொல்றீங்க? சரிதானே?